அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 120 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அதிசயமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 25 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பலன்கள் வேறுபடுதுங்க. சில ராசிக்காரர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்காரர்களுக்கு ராஜயோகங்களை ஏற்படுத்தும், சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளை உண்டு பண்ணும். அந்த வகையில் இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட யோகங்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்க பெறுமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடன் பிறந்தவர்களுடன் ஒரு இணக்கமான சூழல் உருவாக்க செய்யுங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகலாம். உங்களின் தலைமை பண்பு சற்று அதிகரித்து காணப்படும். இந்த காலகட்டத்தில் உங்களினுடைய செயல்திறனும் அதிகரிக்குங்க. தவறான புரிதல்களை மட்டும் கைவிட்டு எதிலையுமே நிதானமாக செயல்படுவது அவசியம். உங்களுடைய வேலையில திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகரித்து காணப்படுங்க. உங்களுடைய பேச்சில் இனிமையை நீங்கள் கடைபிடிக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய வீட்டில் இனிமையான சூழலும் நிலவ ஆரம்பிக்கும். நிதி நிலைமை முன்னேற்றம் அடையுங்க. வெற்றிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். நிதி முன்னேற்றத்திற்கான பல நல்ல வாய்ப்புகளும் உருவாகலாம். நீங்க முதலீடு செய்த விஷயங்கள்ல லாபம் அதிகரிக்குங்க. ஆபத்தான புதிய முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பொருளாதார ரீதியாக வலுவாகவே இருப்பீங்க. உங்களுடைய பணியிடத்துல நல்ல முன்னேற்றத்தையும் அடைவீங்க. சூரிய பகவானினுடைய அமைப்பால வாழ்க்கை துணையுடனான உறவுல மகிழ்ச்சி நிறைந்திருக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே சமயம் சூரிய பகவானினுடைய மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கக்கூடிய யோகத்தின் காரணமாக உங்களினுடைய சூழல் இனிமையானதாகவும் வேலையில தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் மன உறுதி அதிகரிக்குங்க. அதனால எந்த ஒரு முடிவையும் மிகச் சிறப்பாகவே எடுப்பீங்க. உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சியும் அதிகரிக்கும். வாழ்க்கையில முன்னேற்றமும் உருவாகும். எல்லா பொறுப்புகளையும் சரியாக செய்து முடிக்க முடியுங்க. பண பரிவர்த்தனை செலவு விஷயங்கள்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய செயல்பாடு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த வகையில் லாபங்கள் உண்டாக பெறலாம். உங்களின் அபிமானங்கள் நிறைவேற்ற, அதாவது அபிமானங்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே நிறைவேற்றி கொள்வீங்க. உங்களினுடைய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்களினுடைய நல் ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க. உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடைய முடியும். உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்பு மிக்க பொருளை விளக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால பணியிடத்துல நட்பு கலப்புறவங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனும் இலக்குடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி ஸ்திரத்தன்மை உங்களுடைய வேலையில ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்களுக்கு சொந்த ஊர் திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பீங்க. தேவையில்லாமல் பிறரின் விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுங்க. எதிரிகளால் வேலையில் சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய திறமையால் அதை சரிகட்டி விடுவீங்க. உங்களினுடைய தகுதிக்கு ஏற்ப வெற்றி கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அனுபவம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கப்படுகிறது. பெற்றோருடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலையில் ஓய்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியலில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உண்டாக பெறுங்க. புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவாங்க. வயிறு தொடர்பான நோய்கள் தீரும். புதிய வாகன வாய்ப்புகள் உண்டாக பெறும். அதே மாதிரி சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க பெறுங்க. பணியிடத்தில் கடுமையானதாக இருந்தாலும் கூட அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். பயணங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். வெகுமதிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய சொத்துக்கள் சேர வாய்ப்பு இருக்கு. மன அமைதி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் தன்னம்பிக்கையுடன் எந்த செயல்லையுமே முன்னேறுவது நல்லதுங்க. உங்களுடைய தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். பேச்சுவார்த்தைகளில் திருப்தி அடைவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்புகள் அமையப்பெறும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுக்கு புதிய வேலைக்கான முயற்சிகளை வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை கல்விக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல நினைக்கிறவங்க சாதகமான ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது. தந்தையும் மகன் உறவுல கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். உடல்நல பிரச்சனையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். உணவு செய்யறதுல கட்டுப்பாடும் அவசியம். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. பணி இடத்துல வேலை பளு அதிகரிக்கலாம். நிதி நிலைமை மேம்படும். உற்றார் உறவின் அவர்களிடம் எதிர்ப்புகள் ஏற்படுங்க. உங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொந்தரவுகள் நிறைந்ததாகவே இருக்கும். நிதி இழப்புகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல பாருங்க. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டம் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி வேலையில பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் விஷயத்துல ஆவணங்களை சரிபாருங்க.
வியாபாரிகள் நல்ல லாபத்தை அடைவாங்க. குழப்பமான எண்ணங்கள் ஏற்படலாம். உங்களினுடைய வருமானம் குறையவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. தொழில் தொடர்பாக சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நன்மையே ஏற்படுங்க. மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் இணக்கமான சூழல் உருவாகும். பங்கு சந்தை தொடர்பாக லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய பதவி வருமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் சிரமங்கள் நீங்க பெறும். கடின உழைப்பின் மூலமாக நற்பலனையும் அடைவீங்க. உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி செயல்பட பாருங்க. பெற்றோரின் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி இந்த நேரத்தில் நட்பு விஷயத்தில் சிக்கல் உருவாகத்தாங்க செய்யும். பிரச்சனைகளை புரிந்து கொண்டு பேசி தீர்ப்பது ரொம்ப நல்லது. உங்களுக்கு லாபம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால பரம்பரை சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. எதிரிகள் நண்பர்களாக மாறுவாங்க. வண்டி வாகன பயன்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. அதே போல் மனப்பூர்வமாக செயல்படுவதும் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். முக்கிய செயல்களில் சாதகமான பலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க. அனுபவசாலிகளினுடைய ஆலோசனை சிறப்பான பலனை தரும். சிறு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தடைகள் விலகும். உத்திரம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிற்றின்பம் அப்படிங்கிறது கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களினுடைய மன அமைதி அதிகரித்து காணப்படும்.